காலம் மாறி போச்சு சார். இந்த உலகத்தில் எல்லாருமே சுயநலவாதிங்க தான். தனக்கு ஒரு ஆதாயம் இல்லாமல் யாருமே ஒரு விஷயத்தை செய்ய மாட்டாங்க அப்படின்னு மனிதர்கள் மேலே ஒரு விதமான சலிப்பு உங்களுக்கு இருக்கா? அப்படின்னா இந்த சிறுகதையின் முடிவு உங்களை நெகிழ வைக்கும், மனிதர்கள் மேலே ஒரு பிடிப்பை ஏற்படுத்தும். எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் திவ்யதர்ஷினி. இந்த பதிவில் நாம் பார்க்க போகிற சிறுகதை திரு பாவண்ணன் அவர்களுடையது. பெரும்பாலும் இவருடைய சிறுகதைகள் அனுபவத்தின் வெளிப்பாடாக தான் இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு நெகிழ்ச்சியான அனுபவத்தை தான் இந்த சிறுகதையின் மூலமாக பார்க்க போகிறோம். இது திரு பாவண்ணன் அவர்களின் பயணம். இந்த கதை பெங்களூர்ல இருக்கிற ஒரு ஓய்வு பெற்ற அரசு அதிகாரி கிட்ட இருந்து ஆரம்பிக்குது. அவர் வீட்டு வாசல்ல கத்திரிக்காய் நிறத்துல ஒரு கைனடிக் ஹோண்டா நின்றுக்கிட்டு இருந்தது. அதை நிற்கிறதுக்காகவே ஒரு மேடை கூட கட்டப்பட்டு இருந்தது. இதுக்கு முன்னாடி ஒரு TVS champ வச்சிருந்தாரு. அதுக்கும் முன்னாடி ஒரு TVS 50 இருந்தது. காலம் மாற மாற வாகனங்களும் மாறிக்கிட்டே வருதுன்னு யோசிச்சவருக்கு இது எல்லாத்துக்கும் முன்னாடி தான் வச்சிருந்த ஒரு சைக்கிள் ஞாபகத்துக்கு வந்தது. அப்படியே அவருடைய ஞாபகங்கள் எல்லாம் சுமார் 20 வருஷத்துக்கு முன்னாடி போச்சு. பெங்களூர்ல ஒரு போஸ்ட் ஆஃபீஸில் அவர் வேலை பார்த்துக்கிட்டு இருந்த சமயம் அது. VR Ramanathan அப்படிங்கிறவர் தான் அங்கே போஸ்ட் மாஸ்டர். இவர் அவரை வெரி ராமநாதன் அப்படின்னு தான் சொல்லுவார். ஏன்னா இவருடைய வேலை இவருக்கு ஒரு மாதிரி அலுப்பு தட்டி பிடிக்காம போனதுக்கே அவர் தான் காரணம். அந்த அளவுக்கு வேலையில் கசக்கி புழிஞ்சிருவார் மனுஷன். 1000 பாஸ்புக்கு இருக்கும், அதே நிமிஷம் அது என்ட்ரி ஆகணும்னு எதிர்பார்ப்பார். அவருடைய இந்த சுபாவத்தாலேயே பேசாமல் வேலை விட்டு போயிடலாமான்னு கூட தோணியிருக்கு. ஆனால் அப்போ இருந்த குடும்ப சூழ்நிலையால் இவரால் வேலையை விட முடியலை. தன்னுடைய 3வது மாத சம்பளத்தில் ஒரு சைக்கிள் வாங்கினார். அப்போவே அது 180 ரூபா
என்னப்பா ஸ்வீட் இல்லையா?
அப்படின்னு கேட்டார் வெரி ராமநாதன். புது சட்டை, புது செருப்பு, புது பேனான்னு எது புதுசு பார்த்தாலும் ஸ்வீட் இல்லையான்னு கேட்கறது அவருடைய வாடிக்கை. கிருஷ்ண விலாசிலிருந்து இனிப்பும் கொஞ்சம் காரா பூந்தியும் காப்பியும் வாங்கி கொடுத்தாதான் மனுஷன் அடங்குவார். லீவ் எடுக்க சந்தர்ப்பம் கிடைக்கும் போதெல்லாம் இந்த போஸ்ட் மாஸ்டர் கிட்டேருந்து தப்பிக்கிறதுக்காகவே சைக்கிள் எடுத்துட்டு எங்காவது போயிடுவார் இந்த நபர். சைக்கிள் ஓட்டும் போது அந்த காற்று அவர் அப்படியே தழுவ, இப்படியே தன் வாழ்க்கை சைக்கிள் ஓட்டிக்கிட்டே போயிடக்கூடாதா அப்படின்னு தோணும் இந்த நபருக்கு. தெரிஞ்ச ஊரு தெரியாத ஊருன்னு எல்லா பக்கமும் சைக்கிள்லையே போயிட்டு வந்துடுவார்.
5-6 மாதத்துக்கு ஒரு தடவை 2 கூட்டாளிகளை கூப்பிட்டு கிருஷ்ணராஜசாகர் டேம் வரைக்கும் போயிட்டு வர்றது இவருடைய வாடிக்கை. ஒரு தடவை அப்படிதான் மகாபலிபுரம் வரைக்கும் போயிட்டு வந்தாங்க. கன்னியாகுமரி போகலாம் அப்படின்னு சொன்னபோது சைக்கிள்லேயே அவ்வளோ தூரம் போகிறதுக்கு யாருமே தயாராக இல்லை. அதனால் இவரே தனியாக சைக்கிளில் கன்னியாகுமரி வரைக்கும் போயிட்டு வந்தார். அதே மாதிரி ஹாசன் வழியாக மங்களூர் வரைக்கும் போகணும் அப்படிங்கிறது இவருடைய ரொம்ப நாள் ஆசை. அந்த வழி முழுக்க காடும் மலையுமா இருக்கும். அந்த பாதையில் சைக்கிளில் போகணுன்னு சொன்னதும் யாருமே இவர் கூட வர தயாராக இல்லை. பத்தாததுக்கு வெறி ராமநாதன் வேற
அடிக்கடி எதுக்கியா லீவ் எடுக்கிற, சேர்த்து வச்சா கல்யாணத்துக்கு ஆகும்ல.
தாலி கட்ட ஒரு மணி நேரம் பர்மிஷன் போதும் சார்.
ஃபஸ்ட்டு வீக்கு மொத்தம் 4000 ஆர்டி வந்து மொச்சானுங்கன்னா எவன் பார்க்கறது?
சார் நீங்கள் கொஞ்சம் அப்படியே பெண்டிங் வைங்க சார். கிளர்க் லீவு, அப்புறமா வந்து வாங்கிக்கோங்கன்னு சொல்லிடுங்க சார்.
சரி சரி, ஒரு காஃபி சொல்லு, கையெழுத்து போடுறேன். மழை நாளாச்சே, எங்கன்னா போய் அவஸ்தைப்பட போறையோன்னு தான் சொன்னேன். போய்த்தான் ஆகணும்னா மகராசனா போயிட்டு வா.
அப்படின்னு அவர் அனுமதி கொடுத்ததும் அடுத்த நாள் அதிகாலையிலேயே கிளம்பிட்டாரு. அவர்கிட்ட இருந்து தப்பிச்சதுல மனசுக்கு அவ்வளவு சந்தோஷமா இருந்தது. ஆனா வெயில் தான் கொளுத்தி எடுத்துருச்சு. எப்படியோ 2 நாள்ல ஹாசன் போய் சேர்ந்துட்டாரு. பகல்ல கொளுத்தின வெயிலுக்கு ராத்திரி மழை தட்டி எடுத்துருச்சு. அடுத்த நாள் காலையில இவர் சைக்கிள் எடுக்கும்போது கிளைமேட் அவ்வளவு நல்லா இருந்தது. முகத்துல பன்னீர் தூவுற மாதிரி அந்த மழையில நனைஞ்சிட்டே ரொம்ப தூரம் போனாரு. ஒரு பெரிய இறக்கத்துல இறங்கும்போது எதிர்பாராத விதமா சைக்கிள் பஞ்சர் ஆயிடுச்சு. அவர் அதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. எப்பவுமே பழுது பார்க்குற கருவிகளையும் காத்தடிக்கிற பம்பையும் அவர் கையோடு எடுத்துட்டு வருவார். ஆனால் இந்த தடவை தெரிஞ்சவர் ஒருத்தர் வாங்கிட்டு போனதுனால அவரால் கொண்டு வர முடியலை. வேற வழி இல்லாமல் சைக்கிளை தள்ளிட்டே அந்த மழையில் நடக்க ஆரம்பிச்சாரு. கொஞ்ச நேரத்திலேயே மழை வேகமாக பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. அப்படியே எவ்வளவு தூரம் நடந்திருப்பார்னு தெரியல. அந்த மழையுடைய வேகத்தையும் தாண்டி ஒரு குரல் இவரை கூப்பிட்டுச்சு. அவர் போன பாதையோரம் ஒரு சின்ன குடிசை வீடு இருந்தது. அந்த வீட்டு வாசல்ல இருந்த ஒரு சின்ன பையன்தான் கூப்பிட்டுக்கிட்டு இருந்தான். சரின்னு இவரும் கொஞ்சம் மழைக்கு ஒதுங்கிறதுக்காக அந்த வீட்டு வாசலுக்கு போனாரு. ரொம்ப நேரமா நனைஞ்சுக்கிட்டு இருக்கீங்க போல, எங்கன்னா நின்று இருக்கலாம்ல அப்படின்னு ரொம்ப அக்கறையா கேட்டான். உள்ள போய் ஒரு துண்டு எடுத்துட்டு வந்து கொடுத்தான். இவர் சைக்கிளில் மாட்டியிருந்த தோள் பையை எடுத்து அதில் இருக்கிற தண்ணீரெல்லாம் தொடச்சி அவனே ஓரமாக வச்சான். அப்போ உள்ளிருந்து நடுத்தர வயசு இருக்கிற ஒரு பொண்ணு வெளியில வந்தா. அம்மா பாவம்மா, இவரு மழையில ரொம்ப நனைஞ்சிட்டாரு. ஏன் சார் பஞ்சர் வண்டின்னு தெரியாம எடுத்துட்டு வந்துட்டீங்களா?
இல்லைப்பா, வழியில் தான் பஞ்சர் ஆயிடுச்சு.
அப்படின்னு பஞ்சரான கதையை சொல்ல, அந்த இடமே சுத்த மோசம்தான், நிறைய கல்லும் முள்ளும் இருக்கு, பார்த்து தான் வரணும் அப்படின்னு பெரிய அனுபவஸ்தம் மாதிரி பேசினான். நீங்க எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
பெங்களூரு.
சைக்கிள்லையேவா வந்தீங்க?
ம்.
அவனால் அதை நம்பவே முடியல, நம்பாம இருக்கவும் முடியல. மறுபடியும் மறுபடியும் கேட்டான். பெங்களூரு எவ்வளவு தூரம் இருக்கும்?
200 மைலு.
200 மைலும் இந்த சைக்கிளை மிதிச்சுக்கிட்டே வந்தீங்களா அப்படின்னு ஏதோ அதிசயத்தை பார்த்த மாதிரி கேட்டான். அவ்வளோ தூரம் சைக்கிளில் போகலாமா?
போகலாமே, அதில் என்ன தப்பு? நான் கன்னியாகுமரிக்கே சைக்கிளில் போயிருக்கேன்.
டெல்லிக்கு போக முடியுமா?
ம்.
இமயமலைக்கு?
ம்.
பம்பாய்க்கு?
ம்.
பாகிஸ்தானுக்குமா?
ம்.
நிஜமா முடியுமா?
ஏன் முடியாது? மனுஷனால் முடியாது என்ன இருக்குது? மனசு வச்சா எங்கே வேணாலும் போயிட்டு வரலாம்.
அப்படியே ஆச்சரியத்தில் வாயை பொளந்துட்டு நின்னவனுடைய முகம் திடீர்னு சுண்டி போச்சு. எனக்கும் சைக்கிள்னா ரொம்ப பிடிக்கும், ஆனால் அம்மா வாங்கி தரவே மாட்டேங்கிறாங்க. ஏண்டா வாயை வச்சுட்டு சும்மா இருக்க முடியலையா அப்படின்னு அவங்க அம்மா கண்டிச்சதும் இந்த நபருக்கு நிலைமை என்னங்கிறது புரிஞ்சுது.
இல்லைப்பா, நீ ரொம்ப சின்ன பையன் இல்லையா, ஓட்டுறக்கு கஷ்டமாக இருக்கும். நீ பெரியவனானதுக்கப்புறம் அம்மா வாங்கி தருவாங்க.
அப்படியாம்மா? ம்.
உனக்கு ஓட்ட தெரியுமா?
குரங்கு பெடல் போட்டு ஓட்டுவேன்
சரி, மழை நிற்கட்டும், நான் உனக்கு கற்றுத்தரேன்.
அப்படின்னு இவர் சொன்னதும் அவருடைய சந்தோஷத்துக்கு அளவே இல்லை. உடனே சைக்கிளை பற்றி தனக்கு தெரிஞ்ச விஷயங்களெல்லாம் சொல்ல ஆரம்பித்தான். அரசிக்கரையில் மாமா வீடு இருக்குது, அங்கே தான் சைக்கிள் கற்றுக்கிட்டேன். ஆனால் மாமா ரொம்ப கண்டிப்பு, அவர் இல்லாத நேரத்தில் தான் சைக்கிளையே தொட முடியும். சைக்கிளை பற்றி பேச பேச அவனுக்கு இந்த உலகமே மறந்து போச்சு. ஏதோ ரொம்ப வருஷம் பழகுன மாதிரி இந்த நபர் கூட உடனே ஒட்டிக்கிட்டான். அந்த சிறுவனுடைய அம்மா இவங்க ரெண்டு பேருக்கும் வர டீ போட்டு கொடுத்தாங்க. அந்த மழை நேரத்தில் இவருக்கு அது ரொம்ப தேவையாக இருந்தது. அந்த அம்மா கிட்ட மேற்கொண்டு பேசலாமா வேண்டாமான்னு ஒரு தர்ம சங்கடத்தில் உட்காந்துக்கிட்டு இருந்தாரு. பேசாமல் இருந்தால் நாகரிகமாக இருக்காதுன்னு சொல்லி தலையை குனிஞ்சுக்கிட்டே இவரை பற்றி சொல்ல ஆரம்பிச்சாரு. அவனை மாதிரியே இருக்கீங்க, அவனுக்கும் இப்படித்தான், எப்போ பார்த்தாலும் ஊரை சுற்றிக்கிட்டே இருக்கணும், சுற்றி சுற்றி என்னத்தை தான் சாதிக்க போறானோ.
எல்லாமே ஒரு அனுபவம் தான்.
அப்போ சோத்துக்கு எல்லாம் கொட்டி வச்சிருந்தா சுத்தலாம் அப்படின்னு அவ சொன்னதும் ஒரே நிமிஷத்தில் இவருடைய முகம் சுண்டி போச்சு. அவளுக்கும் அது கஷ்டமா போச்சு.
அந்த மலையடி வாரத்தில் அவளும் இந்த பையன் மட்டும்தான் இருந்தாங்க. அவளுடைய புருஷன் இறந்து 3 வருடமாயிருந்தது. இந்த மாதிரி சமயத்தில் தான் அங்கே தங்கலாமான்னு கூட இவருக்கு சந்தேகமாக இருந்தது. ஆனால் மழையும் விட்ட பாடில்லை. வேற வழி இல்லாமல் அங்கேயே தங்கினாரு. இந்த சிறுவன் பேச பேச அவனை தங்கூடையே பெங்களூருக்கு கூட்டிகிட்டு போயிடலாமா அப்படின்னு கூட தோணுச்சு. அன்னைக்கு ராத்திரி சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் இந்த சிறுவனும் இவர் கூடவே படுத்துக்கிட்டான். இவர் எங்கெல்லாம் போனாரு, யாரெல்லாம் சந்திச்சாருன்னு எல்லா கதைகளையும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டான். இவருக்கு தன்னையே அந்த சிறுவன் ரூபத்தில் பார்க்குற மாதிரி இருந்தது. அடுத்த நாள் விடிஞ்ச போது மழை வெட்டிருந்தது. இவருக்கு முன்னாடியே எழுந்துட்ட அந்த பையன் சைக்கிள் பக்கம் நின்றுக்கிட்டு இருந்தான்.
முதல்ல இதுக்கு பஞ்சர் ஒட்டணும்.
பக்கத்தூரில் சந்திரகவுடா சைக்கிள் ஸ்டோர் ஒன்று இருக்குது, அவர்கிட்ட போகலாம் சார் அப்படின்னு சொல்ல 2 பேரும் அந்த இடத்துக்கு போய் பஞ்சர் ஓட்டிட்டு வந்தாங்க. திரும்பி போகும்போது அந்த பையனையே இவர் சைக்கிள் ஓட்ட சொல்ல அவனுக்கு ஆனந்தம் தாங்கலை. கிட்டத்தட்ட 2 மணி நேரம் சைக்கிள் ஓட்டிட்டு வீட்டுக்கு வந்தாங்க. மறுபடியும் மழை பிடிச்சிருச்சு. மழை விடாமல் பேஞ்சிக்கிட்டு இருந்ததுனால அடுத்த நாள் காலையில தான் இவரால் அங்கிருந்து கிளம்ப முடிஞ்சது. இவர் கூடயே போய் அரசிக்கரையில் இருக்கிற அவனுடைய மாமா வீட்டில் 2 நாள் தங்கிட்டு வர்றதுக்காக அவங்க அம்மா கிட்ட எப்படியோ கெஞ்சி பெர்மிஷன் வாங்கியிருந்தான் இந்த சிறுவன். அங்கேருந்து கிளம்பும்போது இவர் மனசுக்கு ஏதோ ரொம்ப சங்கடமாக இருந்தது. அந்த அம்மாவுக்கு ஏதாவது பணம் கொடுக்கலாமா அப்படின்னு யோசிச்சவர் உடனே தன்னுடைய எண்ணத்தை மாற்றிக்கிட்டாரு. எதுவும் கொடுக்காம கிளம்புறதுக்கும் சங்கடமாக இருந்தது. எப்படியோ பின்னாடி கேரியரில் இந்த பையனை உட்கார வச்சுக்கிட்டு அங்கிருந்து கிளம்பினாரு இந்த நபர். கொஞ்சம் தூரம் போனதுக்கப்புறம் ரொம்ப தயக்கத்தோட, நான் கொஞ்சம் ஓட்டட்டுமா அப்படின்னு கேட்டான். அவரும் அவனுடைய ஆசைக்கு கொடுத்துட்டு கொஞ்ச நேரம் உட்கார்ந்தாரு. இப்படியே இன்னும் கொஞ்சம் தூரம் போகிறது, அப்புறம் அவனுக்கு ஓட்ட கொடுக்கறது அப்படின்னு ஒரு வழியாக அரசிக்கரே வந்துட்டாங்க. இன்னும் கொஞ்சம் தூரம் தான் எங்கள் மாமா வீடு. எங்கள் மாமா வீடு வரைக்கும் நானே சைக்கிளில் போயிட்டு வரட்டா? கொஞ்ச நேரம் அவங்க சைக்கிளை நான் தொட்டுட்டா என்ன கத்து கத்துவாங்க தெரியுமா? இப்போது அவங்க முன்னால் நான் போய் சைக்கிளில் இறங்குனா அவங்க எல்லாருமே ஆச்சரியமாக பார்ப்பாங்கல்ல. நான் ஒரே ஒரு வாட்டி போயிட்டு வரட்டுமா அப்படின்னு அவன் கேட்டபோது அவனுடைய சந்தோஷத்தை இவர் கெடுக்க விரும்பலை. சரின்னு சொல்லி வாய் மூடுறதுக்குள்ள சிட்டா பறந்துட்டான் பையன். இவர் அங்கிருந்த ஒரு டீ கடையில் டீ குடிச்சிட்டு இந்த பையனுக்காக காத்துக்கிட்டு இருந்தார். அவருடைய நினப்பு முழுக்க அந்த பையனை பற்றி தான் இருந்தது. அவனுடைய குடும்பம், அவன் ஆசை, அவனுடைய வேகம் எல்லாமே அவர் மனசில் ஓடிக்கிட்டே இருந்தது. சட்டுன்னு ஒரு முடிவெடுத்தார். அவசர அவசரமாக அந்த தெருமூலையை எட்டி பார்த்தாரு. இந்த பையன் வந்துக்கிட்டு இருந்தான். அவன் முகத்தில் ஒரு விதமான பெருமிதம் இருந்தது. அந்த பெருமிதமும் மகிழ்ச்சியும் என்னைக்குமே அவன் மூஞ்சில நிலைச்சி இருக்கணும் அப்படிங்கிற தீர்மானத்தில் தான் முன்னாடி வந்து நின்ன ஹாசன் பஸ்ஸில் சட்டுன்னு ஏறி உட்காந்துட்டாரு. அவர் ஏறினதும் பஸ்ஸும் கிளம்பி போயிடுச்சு.
இந்த சிறுகதையின் தலைப்பு பயணம். ஒரு சைக்கிள் பயணத்துடைய அனுபவத்தை இது குறிக்குதுங்கிறத தாண்டி ஒரு வாழ்க்கை பயணமே இப்படிப்பட்ட மனிதர்களால் தான் அழகாகுதுன்னு நமக்கு புரிய வைக்குது. தன் வாழ்க்கையோடைய ஒரே சந்தோஷமாக நினச்சிக்கிட்டு இருக்கிற விஷயத்த முன்பின் தெரியாத ஒருவருடைய சந்தோஷத்துக்காக விட்டு கொடுக்குற மனசு இருக்கே, நம்ம கமல் சார் சொல்கிற மாதிரி அதுதான் சார் கடவுள்.